பாரிஸின் புறநகர் பகுதிகளில் சூட்சுமமான முறையில் திட்டமிட்ட வகையில் வீடுகளுக்கு நெருக்கடியை ஏற்படுத்திய கும்பல் ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாரிஸின் புறநகர் பகுதியான அஸ்தியர் பகுதியில் பலர் தங்கள் வீடுகளுக்குள் செல்ல முடியாத நெருக்கடி நிலைக்கு முகம் கொடுத்தனர். வீட்டின் நுழைவாயிலில் பூட்டுக்களில் சாவி போடும் துளையை சக்தி வாய்ந்த பசை கொண்டு மர்ம கும்பல் ஒன்று அடைத்தமை காரணமாக இந்த நெருக்கடி ஏற்பட்டது. இதுகுறித்து 100க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்ததாக அஸ்தியர் போலீசார் குறிப்பிட்டனர். இந்த நாசகார செயற்பாடு காரணமாக 90,000 யூரோக்கள் செலவு ஏற்பட்டுள்ளது. குற்றங்கள் நடந்த பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆராய்ந்த போது இரண்டு நபர்களின் நடமாட்டம் சந்தேகத்திற்கிடமாக இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. அது தொடர்பில் தொடர் கண்காணிப்புகளை மேற்கொண்ட போலீசார் இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் உரிமையாளரின் கூட்டாளிகள் சிலர் குறிப்பிட்ட குடியிருப்புகளின் பூட்டுக்களை பசை கொண்டு அடைத்து விடுவர். அடுத்து உரிமையாளரின் நிறுவனமான நம்பிக்கையான பூட்டு பழுது பார்ப்பவர்கள் என்ற பெயரில் அச்சிடப்பட்ட விளம்பரத்தாள்களை பாதிக்கப்பட்டவர்களின் அஞ்சல் பெட்டிகளில் போட்டு விடுவர். வீட்டிற்குள் நுழைய முடியாமல் தவிக்கும் மக்கள் அந்த விளம்பரத்தை பார்த்து உதவிக்கு அழைக்க மோசடி கும்பல் தங்கள் வலையில் அவர்களை சிக்க வைப்பது தெரிய வந்துள்ளது. உரிமையாளருக்காக கூலிக்கு பணியாற்றுவோர் வீடுகளுக்கு சென்று பசையை பூசுவதுடன் துண்டு பிரசுரத்தை போட்டுச் செல்வது கண்டுபிடிக்கப்பட்டது. தீவிர விசாரணைகளின் பின்னர் பழுது பார்க்கும் நிறுவனத்தின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டார். ஒழுங்கமைக்கப்பட்ட குழு மோசடி மற்றும் கூட்டாக சேர்ந்து சேதம் விளைவித்தல் ஆகிய கடுமையான பிரிவுகளின் கீழ் மூவர் மீதும் வழக்கு பதியப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் அக்டோபர் 15ஆம் தேதி அவர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது.